ஹாய், வணக்கம். இன்னைக்கு என்னென்னலாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மூணு கான்செப்ட் பார்க்க போறோம். ஹலோ, வெயிட் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் தான், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்லாம் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பார்க்கறோம்னா, திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் நடந்த அநீதி. யாரா அந்த சவுக்கு சங்கர் பார்ப்போம் இந்த வீடியோல. அடுத்ததா கோபி நாயனார் பேசிய போலி திராவிட சித்தாந்த அரசியல தோலுரிச்சதால அவர் மேல் வைக்கப்படும் வன்மமான வார்த்தைகள். யாரா அந்த கோபி நாயனாரு, நயன்தாரா யாரு, கோபி நாயருக்கும் நயன்தாருக்கும் என்ன சம்பந்தம் பார்க்கலாம் வீடியோல. மூன்றாவதா தமிழகத்துல சமீப நாட்கள் நடந்த கொள்ளை பிரச்சனை, பாலின வன்கொடுமை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தமிழ்நாட்டுல அதிகமா நடந்துட்டு இருக்கு. இதை பத்தின பிரச்சனைகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போற நிகழ்ச்சி அரசியல் அராஜகம். இது Vaaimoodipesu, நான் உங்கள் சுமன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ முழுசா பாருங்க, கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாதாரண அரசாங்க உத்தியோகத்தில் இருந்த ஒரு நபர் மக்களோட பிரச்சனைகளை வெளியில சொல்லணும், ஆஹ் மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைச்சு இதுக்கு மீடியா தான் சரியான இடமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு மீடியாவுக்குள்ள வராரு. சில அரசியல் பேசுறவங்க பேசுறவங்களை பேசுறாரு. ஆரம்ப காலகட்டத்துல தீவிர திமுக ஆதரவாளராக இருந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு இவரோட பங்கு முக்கியமா பங்கு வகிச்சதுன்னு கூட சொல்லலாம். அந்த நபர் ஏன் திமுகவால் அதிகமாக காயப்படுத்தப்படுகிறார் அல்லது தமிழக அரசாங்கத்தால் ஏன் அதிகமாக காயப்படுகிறார் அப்படின்னா அதுக்கு பேக் பின் குறிப்பு போகணும். சாதாரணமா கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்த இவர் சில அரசியல் பேச்சரங்களை பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மீடியாக்கள்ல அதிகமா பேசு பொருளா மாறினாரு. ஊழலையும் மக்களோட பிரச்சனைகளையும் முன்னெடுத்து தன்னோட பேச்சுக்கான வலிமையை நேர்மையான முறையில வச்சுட்டு வந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல மிகப்பெரிய ஊழல்களையும் வெளிச்சத்துக்குள்ள மக்களோட பார்வைக்கு கொண்டு வந்தாரு. எல்லாமே கரெக்டா பண்ணிட்டே வந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பிரச்சனையில, ஒரு மாணவியின் தற்கொலை பிரச்சனையில விவாதங்களும் ரொம்ப பேசு பொருளா மாறுச்சு. இது மேல இருந்த நன்மதிப்பு முரண்பாடா மாறுது. ஒரு கட்டத்துக்கு மேல அரசியல் பக்கமும் எதிர்ப்பு, தமிழக அரசாங்கத்தாலும் எதிர்ப்பு, நீதிமன்றத்தை அவமதிப்பு. சோ கைதாகிறாரு, சிறை போறாரு, அதையும் திரும்ப வராரு, அதையும் திரும்ப சவுக்கு மீடியான்னு ஆரம்பிக்கிறாரு.
சவுக்கு மீடியான்னு ஆரம்பிச்சு அந்த மீடியாவில் அவரோட தன் சொந்த சேனல்ல தமிழகத்தில் நடக்கிற பல்வேறு ஊழலை குறித்தும் மக்களோட பிரச்சனைகள் குறித்தும் அதுல கலந்து பேசி மக்களோட பார்வைக்கு முன்னிறுத்தினாரு. அது மக்களுக்கு யூஸா இருந்ததா? இல்ல. ஏன் அப்படின்னா இல்லைன்றது எப்படி, மலம் கலந்த கழிவு நீரை ரொம்ப அநீதிக்கு உட்பட்டாரு அவரோட தாய் சவுக்கு சங்கர். நான் வச்ச வார்த்தைகளும் விவாதங்களும் சரியானது அப்படின்னு சொல்றாரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமீபத்துல கொல்லப்படுறாரு இருக்குதுன்னு இவர் வார்த்தைகளை விவாதங்களை முன்வைக்கிறாரு. அப்படி இவர் வச்ச தமிழக காங்கிரசின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருப்பதாக திரு சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லா மீடியாக்கள்லையும் சொல்லிட்டு வர்றாரு. மக்களின் பார்வைக்கு முன்னிறுத்துறாரு, நீதித்துறைக்கு முன்னிறுத்துறாரு அந்த விவாதத்தை. பட் இதை கவனிச்சுட்டு வர திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எந்த ஒரு மறுப்பும் எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு ஆஹ் எதையுமே வெளிப்படுத்தாம இதை பத்தின ஒரு பொருட்டம் மதிக்காம இருந்திருக்கிறார். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தூய்மை பணியாளர்களின் கொடுக்கப்படுகிற சலுகைகள்ல ஊழல் நடக்குதுன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. சலுகைகள்ல யாரு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போறது அப்படின்னா செல்வ பெருந்தகை அவர்கள், அவர்கள் மூலியமா ஊழலை கொண்டு வராங்க அப்படின்னு இவரு வாதத்தை முன்வைக்கிறாரு. அந்த வாதம் ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களோட ஆதரவாளர்களால, அதாவது
சவுக்கு சங்கரோட
தமிழக காங்கிரஸ் தலைவரின் ஆதரவாளர்கள் திரு சவுக்கு சங்கர் அவர் மீது வார்த்தை பொருட்களையும் விவாத பொருட்களையும் வைக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா துப்புரவு வந்து
அது ஒரு லிமிட்டுக்கு மேல எக்ஸ்ட்ரீம்லி சவுக்கு சங்கரின் வாடகை வீட்டிற்கு சென்று அவங்க தாய் தனியா இருக்கும்போது
வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஸ்மெல் பண்ண அந்த அளவுக்கு வந்து மோசமான
மலம் கலந்த கழிவு நீரை அவங்க வீட்டுல ஊத்தி அசிங்கப்படுத்துறாங்க, வீட்டை அடிச்சு உடைக்கிறாங்க, டேமேஜ் பண்றாங்க.
நிலைமையில வச்சிருக்கிறாங்கன்ற வீட்டுக்கு
சங்கர் வராரு, பாக்குறாரு, பிரச்சனை பத்தி பேசுறாரு.
நிச்சயமா வந்து ஒரு.
ஏன் நீங்க தாக்கப்படுறீங்க, நீங்க ஏன் தாக்குதலுக்கு உள்ளானீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க வைக்கிற சவுக்கு சங்கர் அவர்கள் வைக்கிற விவாதம் என்னன்னா, நான் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் சொல்றேன், அடியால வச்சு தாக்குறாரு அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நிஜமாலுமே சவுக்கு சங்கர் அவர்கள் நிறைய ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு, நிறைய சமுதாய பிரச்சனைகளை வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்கிற திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களா இருக்கட்டும், அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரையுமே அண்ணன் திருமா உட்பட இவர்கள் எல்லோரையுமே திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அதிகமா காழ்ப்புணர்ச்சியால அவங்க கட்சிகளையும் கட்சியின் செயல்பாட்டுகளையும் இவங்களை தனி மனித செயல்பாட்டுகளையும் ரொம்ப தரகுருவா விமர்சனம் பண்ணிருக்கிறார். சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணிருக்கிறார், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதற்காக அவருடைய கருத்துரிமை பறிக்கப்படும் பட்சத்தில் அவர் வீட்டுல போயிட்டு பர்சனலா அவங்க தாயை தாக்குறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இவங்க எல்லோருமே திரு சவுக்கு சங்கர் அவர்களின் தாக்குதலுக்கு தாக்குதலுக்கு உள்ளான தாயாருக்கும் ஆதரவாகவும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் நான் சொன்ன எல்லா தலைவர்களுமே அறிக்கை விட்டுருக்காங்க. பட் செல்வத்துறை செல்வ பெருந்தகை மட்டும் ஏறு நீதித்துறையும் தமிழக காவல்துறையும் தான் இதை சரிவர ஆராய்ந்து அதற்கான தண்டனையை கொடுக்கணும். இது எல்லாமே சமீப நாட்கள், இப்ப நான் பேசின எல்லா விஷயங்களும் சமீப நாட்கள்ல மீடியாக்கள்ல பேசப்பட்டு இருக்கிற வைரல் ஆயிட்டு இருக்கிற இந்த பேச்சுக்களை தான் நான் இப்ப உங்ககிட்ட முன்னாடி நிறுத்துறேன். இதே ஒரு கட்டத்துக்கு மேல சவுக்கு சங்கர் அவர்கள் பிரச்சனையும் சரி ஊழல் பிரச்சனைகளும் சரி கிளியர் ஆனதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான், கிளியர் ஆகல. பட் இனிமே நான் மீடியாக்குள்ள இருக்க மாட்டேன், மீடியாவை நடத்த மாட்டேன், ஸோ மீடியாவை மூடிடுறேன், ஆதரவு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இப்படி என்னன்னா இவர் பேசின அரசியல் வெளிச்சத்துக்காக, இவர் பேசின அரசியல் ஊழலுக்காக, மக்கள் பிரச்சனைகளுக்காக பேசின மக்கள் சந்தோஷமா இருந்தாங்களா, பேசின மக்கள் இவருக்கு சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா இல்ல, அதனால நான் இந்த வேலையை செய்ய மறுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இதுல பத்தின என்ன கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல போடுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் சவுக்கு சங்கருக்கு நடந்த அநீதிக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுதுன்னு பார்க்க பொறுத்திருந்து. ஒருவேளை சவுக்கு சங்கர் யாரு தெரியாதவங்க கமெண்ட்ஸ் போடுங்க, அவர் யார் அப்படின்னு ரொம்ப பிரீஃப்லி ஒரு வீடியோ போடுறேன். கோபி நாயனார், கோபி யாரு, நயன்தாரா யாரு, கோபிக்கும் நயன்தாராவுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் கோபி திராவிட ஆதரவாளர்களால சிதைக்கப்படுறாரு வார்த்தைகளால சமூக ஊடகத்துல அப்படின்னு பார்க்க போனா, கோபி அப்படின்றவர் சமூக நீதி பத்தி பேசிட்டு இருக்கிறவர், விசிகே கட்சியில பொறுப்புல இருக்கிறவர், அண்ணன் திருமா அவர்களின் ஆதரவாளர். ஆனா கோபி தெரியும், நயனார் யாரு, அது என்ன பேரா அல்லது வகராவின் பேரா அல்லது ஒரு சமூகத்தின் பெயரா அல்லது என்ன? இது மீடியால எல்லாருமே பேசுறாங்க. அவர் வந்து சமூக நீதி பத்தி பேசியிருக்கிறாரு, கம்யூனிசம் பேசுறாரு. எஸ், அப்கோர்ஸ் கம்யூனிசம் பேசுறாரு. பட் கோபின்றது தெரியுது, நயனார்ன்றது யாருன்னு தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, நம்ம பாயிண்ட்டுக்குள்ள வரலாம். இவர் நயன்தாராவை வச்சு அறம் அப்படின்ற படத்தை எடுத்திருக்கிறாரு. சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருக்கு. சினிமா துறையிலும் மேடையிலும் தன்னோட கருத்துக்களை ரொம்ப ஆழமா வைக்கக்கூடிய கோபி அவர்கள் சமீபத்துல ஒரு போலி திராவிட ஆதரவாளர்களையும் போலி தமிழ் தேசியவாதிகளையும் போலி பெரியாரிஸ்டுகளையும் கிழிச்சிருக்கிறாரு. இது பேசு பொருளா மாறி இருக்கு. அப்படி பேசு பொருளா மாறின பட்சத்தில் வைரலா மாறிடுச்சு. அவர் ஒரு சமீபத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு, நான் குறி வைக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஒரு பொறுப்பாளரா இருந்துகிட்டு அறநூறு படம் எடுத்தீங்க, வாழ்த்துக்கள், படம் நல்லா இருந்தது. ஆனா அறம் அந்த படத்துல சொல்லப்பட்ட மாதிரி நீங்க அறமா பேசியிருக்கிறீங்களான்னு பார்த்தா இல்ல. உங்களோட போலி பெரியாரிஸ்டுகளை எதிர்க்கிற விவாதத்துக்குள்ள நான் அடுத்து வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு விவாதம், நீங்க பேசின அந்த போலி பெரியாரிஸ்டுகளின் விவாதத்துக்குள்ள இன்னொரு ரெக்கார்டிங் உள்ள வந்திருந்தது. அந்த ரெக்கார்டிங்ல நீங்க பேசின வார்த்தைகள் ரொம்ப தவறா இருக்கு, அறமா இல்ல, ஒரு அரசியல் பொறுப்பாளரா இல்ல, ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியாவும் இல்ல, ஒரு மேடை பேச்சாளராகவும் இல்ல, ஒரு சினிமா டைரக்டராகவும் இல்ல, ஒரு சினிமா டைரக்டரான ஒரு பொறுப்பாகவும் இல்ல, ஒரு கட்சி பொறுப்பாளராகவும் இல்ல. ஏன் இல்ல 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 அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நயன்தாராவை வச்சு அவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்த நீங்க அதுக்கப்புறம் படம் எடுக்கல. ஏன் அப்படின்னா உங்களோட அடிமனசுல சாதிய வன்மம் இருக்கிறதால தான் இன்னைக்கு நீங்க பேசு பொருளா சமூகத்தை சமூகத்துல மாறி இருக்கீங்க. அதுக்கு உதாரணமே இப்ப சமூகத்துல நடந்துட்டு இருக்கிற உங்க மேல நடந்துட்டு இருக்கிற வார்த்தை போரே உங்களுக்கு புரிய நம்புறேன். திரு கோபி அவர்களே, உணருங்க, உங்களோட கருத்துக்கு நான் ஆதரவா இருக்கிறேன். ஆனா நீங்க பேசின தவறான கருத்துக்கு நாங்க ஆதரவா இருக்க முடியாது. உங்க கருத்துக்கு ஆதரவா இருக்கலாம். நீங்க பேசின கருத்து தான் திரு சீமான் அவர்களும் பேசுறாரு, நீங்களும் தாக்கப்படுறீங்க, சீமான் அவர்களும் தாக்கப்படுறாரு. பட் நீங்க பேசுறது என்னன்னா கருத்து ஒரே ஒரு கருத்து தான். நீங்க பேசுற விஷயங்கள் ஒரே ஒரு கருத்து தான். என்ன அப்படின்னா, திராவிடத்தை ஆதரிக்கின்ற பேர்ல திராவிட ஆட்சியில நடக்கிற குறைகளையும் ஊழல்களையும் சுட்டிக்காட்ட தவறுறீங்க, அதனால உங்க மேல எனக்கு முரண்பாடு ஏற்படுது அப்படின்னு நீங்க தைரியமா மேடையில சொல்றீங்க. உங்க கட்சி தலைவர் முன்னாடி தைரியமா மேடையில சொல்றீங்க, வாழ்த்துக்கள். அட் the same time நீங்க அடுத்த ஜாதிய, அடுத்த சமூகத்தை, அடுத்த உங்களுக்கு நேர்மையா கிராமத்துல ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கிற சமூக மக்கள் பார்வையில மோசமானவரா தெரியுறீங்க. அந்த ரெக்கார்டிங்ல ஒரு சமூகத்தை பத்தி நீங்க பேசியிருக்கிற தவறான வார்த்தைகள் ரெக்கார்டிங் வைரலா மாறி இருக்கு. அந்த வைரலை குறிச்சு, அந்த ரெக்கார்டிங் குறிச்சும் காவலரும் பெண் பாதுகாப்பையும் குறித்து படம் எடுத்த திரு மோகன்ஜி அவர்கள் உங்களோட ரெக்கார்டிங் கேட்டுட்டு அவரும் வீடியோ போட்டிருக்காரு. ஒண்ணு பொது மன்னிப்பு கேட்கணும், அல்லது நான் பேசல நீங்க ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா உங்களை அறம் அப்படின்னு பாக்குறாங்கல்ல, நீங்க அடுத்த சமூக மக்களையும் இரு தாய் சமூக மக்களையும் அறுக்க கூடாது இல்ல வார்த்தைகளால. சோ மாத்திப்பீங்கல்ல. இதை பத்தின கமெண்ட்ஸ் நான் போடணும்னா கமெண்ட்ஸ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயிலா நான் தனியா பேசுறேன், அது தனி வீடியோ போடுறேன். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா, சமீபத்துல தமிழ்நாட்டுல நிறைய கொலை, கொள்ளை, என்கவுண்டரு, செயின் தமிழக காவல்துறையும் தமிழக முதலமைச்சரும் இதை உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்னு எங்க சேனல் மூலியமா நாங்க வேண்டி கேட்கிறோம். முதல்வர் அவர்களுக்கு வேண்டி கேட்கிறோம். நீங்க செயல்படுத்துற நல்ல திட்டங்கள் இன்னும் குக்கிராமத்திற்கு சேராம இருக்கு. ஏன் எங்க மாவட்டத்துக்கு இன்னும் வரல? ஸோ முதல்வர் முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இதை நான் கொண்டு போகணும்னு ஆசைப்படுறோம். சென்னையிலேயே வழிப்பறிகள் கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ எங்களை மாதிரியான கிராமத்துல இன்னும் அதிகமா நடக்கும்னு நினைக்கிறேன். இது பாதுகாப்பதற்கும் நம்ம அரசாங்கத்தின் மூலம் நம்ம ஆட்சியின் மூலம் மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல செயல்பாடுகள் மக்களை போய் டைரக்டா சென்றடையணும்னு இதை நீங்க தனி குழு போட்டு கவனிக்கணும், கண்காணிக்கணும்னு ஒரு வேண்டுகோள். இவ்வளவு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அடுத்த வீடியோ விரைவில். Bye bye.